மாஷா அல்லாஹ், இதுதான் சிங்கார சென்னை. இந்த சென்னை கிட்டத்தட்ட ஒரு நான் நாற்பது வருஷமாக இந்த இடத்த ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இது எக்மோரில் இருக்கக்கூடிய மலபார் மாஸ்க் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. மெயினான ரோடு. இங்கே ரீகல் லாட்ஜு, சிங்கப்பூர் லாட்ஜு, எல்லா லாட்ஜும் இருக்கும். இங்கே நிறையா இருக்கும். கிராண்ட் சஃபாரின்னு சொல்லிட்டு இருக்கும், துர்கா லாட்ஜு இருக்கும், எல்லாம் நிறைய இருக்கும். இதில் மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, சொல்லக்கூடிய லெவலில் உள்ளது இந்த மலபார் மாஸ்க்கு. இந்த வெளிநாட்டு வெளி மாநிலத்திலேருந்து வந்த மலையாளிகள் அவங்களுக்காக ஒரு யூனிட்டிக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த மாஸ்க்கு சரித்திரம் வாய்ந்ததாக இருக்கும். பள்ளிவாசல் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அதை ரினோவேஷன் பண்ணி கட்டியிருக்காங்க. இடம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இது உள்ளேயே ரூமு வசதியும் இருக்கும். அது சைடில் ரூம் வசதி இருக்கும், ரூமு கிடைக்கும், அந்த எல்லா வசதியும் இருக்கும். அதில் ரொம்ப டாப்பாக இருக்கும் அந்த பள்ளிவாசல். இப்போது காலை ஒரு ஆறே கால் மணி இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். அந்த காலத்தில் இந்த ரோடு ஒரே நாறி போயிருக்கும், ஒரு தார் ரோடு நாறி போயிருக்கும். இப்போ அழகாக சிமெண்ட் ரோடு போட்டு கொஞ்சம் டிசிப்ளினாக ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பள்ளிவாசல் உள்ளே போய் பார்க்கலாமான்னு நினைக்கிறேன். வேண்டாம், தொழுவுற நேரமாக முடிஞ்சுல இப்போ போகிறதுக்கு கேட்டு ஹோட்டலில் தங்கியிருக்கோம் போங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ரீகல் லாட்ஜுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ரீகல் லாட்ஜுன்னு சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும். அடுத்து இந்த எய்த்தாப்பில் ஒரு லாட்ஜ் இருக்குது, நான் வந்து அங்கே தங்குறது. இப்போ சிங்கப்பூர் லாட்ஜில் தங்கியிருக்கோம். சும்மா இது ஒரு நினைவாக உள்ளது அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இதை நான் ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் யூடியூப்காக. இந்த பள்ளிவாசல் பாருங்கள், வெளித்தோற்றத்துலேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உள்ள பள்ளிவாசல் எப்படி இருக்குன்னு தெரியல, பூட்டியிருக்காங்க கரெக்டாக. பிரான்ச்சஸ் பாப்பாட்டு கேரேஜ் டவுன், கேரேஜ் டவுன் அல் அந்தார் பள்ளிவாசல் இடம் ஃபுல்லாக. இதில் மேரேஜ் ஹாலு எய்த்தாப்பில் இருக்குது, ரீகல் மேரேஜ் ஹால் இருக்குது. இங்கே மோட்டர் சைக்கிள் போடக்கூடிய பார்க்கிங் வசதி இருக்குது. இங்கே ஹோட்டல் நல்லா, இந்த ஹோட்டல் நல்லா அருமையாக இருக்கும், ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும். இந்த பள்ளிவாசல் பேர் எம்எம்ஏ மஸ்ஜித்னு சொல்லிட்டு பேர். சரி, மாஷா அல்லாஹ், இது நினைவகத்துக்காக எடுத்தேன். இது ரீகல் ரூமு, ரீகல் ரூமுன்னு சொல்லிட்டு லாட்ஜு ஃபுல்லாக லாட்ஜு. இந்த சைடில் கல்யாண மண்டபம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது லாட்ஜு, பழைய காலத்து லாட்ஜு அது. இந்த ரோடே ஒரு சரித்திரமான ரோடு தான் வச்சுங்களேன். அவ்வளோ மக்கள் இங்கே தான் அந்த காலத்தில் வந்து இருப்பாங்க. எல்லா சாப்பாடு வசதி எல்லாமே நல்லாயிருக்கும், இங்கே இருக்கும். இங்கேருந்து கொஞ்சம் கார்னரில் லெஃப்ட்டு திரும்பினோம்னா போயிட்டு எய்த்தாப்பில் Egmore railway station, railway station எய்த்தாப்புலேயே எல்லா சாப்பாடும் இருக்கும், மார்க்கெட் இருக்கும். ஓகே, இது நினைவுகளைகள், பழைய நினைவுகள். நான் கிட்டத்தட்ட எங்கள் ஃபாதர் அழைச்சிட்டு வருவாங்க இங்கே வந்து தங்குறது. இங்கே இது இந்த ரோட்டத்தில் தங்குவது போதும். இப்போ சென்னை ரொம்ப ப்ராடாகி பெரிய லெவலில் போயிடுச்சு. இருந்தாலும் பழசை மறக்க முடியல. வந்த இடத்துல ஒரு ஞாபகத்துக்காக எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, லாட்ஜ் ரூமு ரூமுடைய விலை என்ன போட்டிருக்காங்க? Double bed five hundred four hundred suite non A C ரூமும் போட்டிருக்காங்க. இவங்க போட்டிருக்கிறது ஒன்று இதாக ஒன்று இருக்கும். ட்ரபுள் ட்ரிபிள் பெட்டு எழுநூறுவா, பரவாயில்லையே ஓரளவுக்கு. ரீகல் லாட்ஜின்னு சொல்லி போட்டிருக்கு. அங்கே நாங்கள் தங்கியிருக்க லாட்ஜில் சிங்கிள் ரூமு, சின்ன ரூமு, டபுள் பெட்டு அப்படின்னு சொல்லி போட்டு ஆயிரத்தி இரநூறுவா சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஹோட்டல் மாசா ஹோட்டல் எக்மோர் மெயினான ஏரியா, இது மெயினான ஏரியா. இன்னும் காலை ஸ்பீடாகலை, ஸ்பீடாகனா ரொம்ப டாப்பாக இருக்கும். மக்கள் க்ரௌடு எல்லாமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சரி, ஓகே, வாழ்த்துக்கள். இதை எடுத்து சும்மா ஜஸ்ட் ஒரு ரிமைண்டுக்காக எடுத்திருக்கேன். அடுத்து என்னுடைய ஃபேஸ் என்னுடைய YouTube page at fifty four Mohammed M D Mubarak, Mohammed முபாரக்னு வரும். கேபிட்டல் லெட்டர் முகமது முபாரக்னு வரும். ஓகே, அதில் போஸ்ட் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி.